Kerala lottery 24ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 24ஆம் தேதிக்கு இன்றைக்கி நமது கெஸ்ஸிங்கு. இது எனது கணிப்பு. எனது கணிப்பு வீடியோ வந்து எனது கணிப்பாக மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள். இது வந்து இது நாள் வரைக்கும் நம்ம 1:30 மணிக்கு போட முடியலை, இன்றைக்கி போட முடிஞ்சதுனால போடுறோம். இதையும் பார்த்துட்டு நீங்கள் உங்கள் கால்குலேஷன் எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம கணக்கில் என்ன வருது அப்படின்னா, இவங்க ஒரு நாள் வந்து இந்த ரெண்டு போர்டு ஸ்ட்ரைட்டாக வச்சுருந்தாங்க. ஒரு 2 நாளைக்கு முன்னாடி இந்த ரெண்டு போர்டும் ஸ்ட்ரைட்டாக வச்சுருந்தாங்க. அந்த அடிப்படையில் டிசி, சரிங்களா? இங்கே வந்து சி வந்து 3 அப்படின்னு நம்ம எடுக்கிறோம். சி வந்து 3 அப்படின்னு எடுக்கிறோம். அடுத்து ஏபி வந்து எப்படி எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே உள்ள 3 தேதியில் 24இல் வர்ற 2, அதாவது 24இல் வந்து ரைட் டைரக்ஷனில் இந்த 3 + 2 5ன்னு எடுக்கிறோம், சரிங்களா? 24இல் உள்ள 2 + 3 5. அடுத்து பி போர்டு வந்து தேதி 24ங்கிற தேதியில் உள்ள 4ஆம் நம்பர் 5 4 3. நம்ம கணக்கில் ஏபிசி வந்து 5 4 3. 0க்கு வந்து 5 இறங்கலாம். அப்படி 5 இறங்கிச்சுன்னா இந்த ரிவர்ஸில் வச்சுருப்பாங்க. இந்த 5 இங்கே 5, இந்த 5 - 1 4, இந்த 3 ஸ்ட்ரைட்டு. ஏபிசி. உங்கள் கணக்கில் என்ன நம்பர் வருது? தொடர்ந்து நினைங்க. நம்ம 3 டிஜிட் 4 டிஜிட் முடியும். நன்றி, வணக்கம். Kerala lottery 24ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 24ஆம் தேதிக்கு இன்றைக்கி நமது கெஸ்ஸிங்கு. இது எனது கணிப்பு. எனது கணிப்பு வீடியோ வந்து எனது கணிப்பாக மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள். இது வந்து இது நாள் வரைக்கும் நம்ம 1:30 மணிக்கு போட முடியலை, இன்றைக்கி போட முடிஞ்சதுனால போடுறோம். இதையும் பார்த்துட்டு நீங்கள் உங்கள் கால்குலேஷன் எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம கணக்கில் என்ன வருது அப்படின்னா, இவங்க ஒரு நாள் வந்து இந்த ரெண்டு போர்டு ஸ்ட்ரைட்டாக வச்சுருந்தாங்க. ஒரு 2 நாளைக்கு முன்னாடி இந்த ரெண்டு போர்டும் ஸ்ட்ரைட்டாக வச்சுருந்தாங்க. அந்த அடிப்படையில் டிசி, சரிங்களா? இங்கே வந்து சி வந்து 3 அப்படின்னு நம்ம எடுக்கிறோம். சி வந்து 3 அப்படின்னு எடுக்கிறோம். அடுத்து ஏபி வந்து எப்படி எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே உள்ள 3 தேதியில் 24இல் வர்ற 2, அதாவது 24இல் வந்து ரைட் டைரக்ஷனில் இந்த 3 + 2 5ன்னு எடுக்கிறோம். சரிங்களா? 24இல் உள்ள 2 + 3 5. அடுத்து பி போர்டு. பி போர்டு வந்து தேதி 24ங்கிற தேதியில் உள்ள 4ஆம் நம்பர் 5 4 3. நம்ம கணக்கில் ஏபிசி வந்து 5 4 3. 0க்கு வந்து 5 இறங்கலாம். அப்படி 5 இறங்கிச்சுன்னா இங்கே ரிவர்ஸில் வச்சுருப்பாங்க. இந்த 5 இங்கே 5, இந்த 5 - 1 4, இந்த 3 ஸ்ட்ரைட்டு. ஏபிசி. உங்கள் கணக்கில் என்ன நம்பர் வருது? தொடர்ந்து நினைங்க. நம்ம 3 டிஜிட் 4 டிஜிட் முடியும். நன்றி, வணக்கம்.